நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய தினம் நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் கோரிக்கைகளும் எண்ணங்களும் முயற்சிகளிலும் செயல்களிலும் வெற்றி கிடைக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயண பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் அம்பாளையும் மகா கணபதியும் சுப்பிரமணிய பெருமானையும் நவக்கிரகங்களையும், அதேபோல் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் நவகிரகங்களை சுக்கிர பகவானையும் இன்று அம்பாளையும் நம் மனதார பிரார்த்தித்து கொண்டு நம்முடைய அனைத்து எண்ணங்களும் முயற்சிகளிலும் செயல்களிலும் வெற்றி கிடைக்க உங்களோடு இருந்து நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நமக்கு இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவாராக. நண்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் இன்று வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை தின சிறப்பு கோலங்கள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கு. நம்மளுடைய இந்த சிறப்பு ரங்கோலி கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நம்மளுடைய இந்த சிறப்பு ரங்கோலி கோலம் எப்படி இருக்குது? இந்த கோலங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை நமது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் புதிதாக பார்க்கும் நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அருகில் இருக்கும் பெல் பட்டன் அழுத்திட்டு அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் கொடுத்துங்க. அப்படி கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் வீடியோ பதிவு போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் இந்த கோலங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எதனால் பிடிச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலையா, எதனால் இந்த கோலங்கள் பிடிக்கல, என்ற மாதிரியான கோலங்கள் உங்களுக்கு போட்டால் பிடிக்கும். அதே போல் இந்த கோலம் போடும்போதே உங்களுக்கு லைவாக வீடியோ வேணுமா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மார்னிங் ஒரு 5 மணிக்கெல்லாம் அந்த கோலம் போடுறதுனால என்னால் அதை வீடியோ கவரேஜ் பண்ண முடியறதில்ல. நான் veedu vaasal kolam சேனலுக்கு ஓப்பன் பண்ணது காரணமே அதை மாதிரி லைவாக நம்ம வீடியோ போடணும்னு சொல்லிட்டு தான் சேனல் ஓப்பன் பண்ணேன். ஆனால் நம்ம இது வரைக்கும் அதை மாதிரி நம்மளால் செய்ய முடியல. நம்ம யூடியூப்பில் பல சேனல் நம்ம பார்த்துருக்கோம். கோலங்கள் மட்டும் போடுற வீடியோவாக அதில் அழகாக போடுறாங்க. நானும் அதை மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி தொடங்கப்பட்டது தான் veedu vaasal kolam channel. ஆனால் இது வரைக்கும் அதை மாதிரி நம்மளால் போட முடியலை. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அது மாதிரி போட்டால் நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னா அந்த லைவ் வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நமது சேனலான veedu vaasal kolam சேனல்களையும் வெள்ளக்கட்டி செல்லம் சேனலையும் கோலத்திற்கென்றே பிரத்யேகமாக தொடங்கப்பட்ட veedu vaasal kolam சேனலையும் தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு மேன்மேலும் பயனுள்ள வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அதனால் உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. எந்த வீடியோவாக இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். அதே போல் நமது சேனலில் அம்மா என் தெய்வம் சேனலில் பல என்டர்டைன்மெண்ட் சேனல் நம்ம வீடியோ போடுறோம். ஆன்மீகம், கோலங்கள், அதே போல் சமையல், அப்புறம் கார்டன் வீடியோக்கள், இன்னும் குழந்தைகள் பற்றியது, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு, நான் பல வீடியோ போடுறோம். அதே மாதிரி ப்ராடக்ட்டும் ஒன்று ரெண்டு நம்ம ரிவ்யூ பண்ணுறோம். அதுவும் நம்மளாக பர்சனலாக வாங்கிறத பொருளை தான் நம்ம கேல்கட்டாக ரிவ்யூ பண்ணுறோமே தவிர வேறு எதுவும் நம்ம பெருசாக இன்னும் பண்ணலை. எனக்கு கிடைக்கிற ப்ராடக்ட்டை நாங்கள் வீட்டுக்காக வாங்குறத உங்களுக்கு வாங்கி நான் போட்டு ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோக்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மேலும் தொடர்ந்து எங்களது சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. மேலும் நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, உங்கள் இல்லங்களில் நீங்கள் என்ன கோலம் போட்டிருக்கீங்க? இது மாதிரி ரங்கோலி கோலம் நீங்கள் போடுவீங்களா, இல்லை கம்பி கோலங்கள் போடுவீங்களா, இல்லை வேறு எந்த கோலம் நீங்கள் போடுவீங்க? உங்களுக்கு எந்த கோலம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தாமரை கோலம். இந்த கோலங்கள் வந்து என்னோடய சிஸ்டர் வீட்டில், அக்கா வீட்டில் போட்ட கோலம் இது. இந்த கோலங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கோலங்கள் பிடிச்சிருந்தா இதை கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் நல்ல ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். Okay, bye friends.